தூத்துக்குடி திரேஸ்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் ரீகன். மீனவரான இவர் சிறுவயதில் மது உள்ளிட்ட பழக்கத்திற்கு அடிமையாகியிருந்த நிலையில் அதன் பின்பு தனது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடிவெடுத்து உடற்பயிற்சி செய்து பல்வேறு ஆணழகன் போட்டிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பதக்கங்களை குவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ரீகன் மீனவ இளைஞர்கள் கஞ்சா, மது உள்ளிட்ட போதை பழக்கத்திற்கு அடிமையாகி தங்கள் உடல் ஆரோக்கியத்தை இழப்பதை தடுக்கும் வகையில் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு உருவாக்குவதற்காக சென்னை போன்ற பெரு நகரங்களில் அமைந்துள்ளது போன்று பல லட்ச ரூபாய் மதிப்பிலான நவீன உடற்பயிற்சி கூடத்தை அமைத்து மீனவ பகுதியான திரேஸ்புரத்தில் திறந்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் வர்த்தக சங்க பிரதிநிதிகள், பல்வேறு சமூக ஆர்வலர்கள், அப்பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ரீகன் கூறுகையில், உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் வகையில் மீனவ இளைஞர்கள் கஞ்சா, மது உள்ளிட்ட போதைகளில் அடிமையாவதை விட்டுவிட்டு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக இந்த நவீன உடற்பயிற்சி கூடத்தை தான் திறந்துள்ளதாகவும் இதற்காக குறைந்த கட்டணத்தில் அவர்களுக்கு பயிற்சி அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
மீனவ சமுதாயத்தை சார்ந்த ஒரு மீனவன் தான். எப்படின்னா ஒரு உடற்பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், உடலை வலுவாக்கியிருக்கோம், போட்டிகளில் ஆணவர் போட்டியில் கலந்து ப பரிசு பெற்றிருக்கோம். இப்போ உள்ள ஜெனரேஷனில் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, இளைஞர்கள் வந்து தவறான கஞ்சா, போதை இந்த மாதிரி பழக்கங்களுக்கு அடிக்ட் அடிக்ட் ஆகி தன் உடம்பை அவங்களே கெடுத்துக்கிறாங்க. அது அப்படி இது பண்ணக்கூடாது அப்படிங்க. நானும் ஏற்கனவே அந்த மாதிரி, நான் கஞ்சா அந்த அளவுக்கு தான் போகல, சும்மா லைட்டாக அப்பப்போ குடிச்சிட்டு தான் இருந்தேன். அதையும் நான் ஓப்பனாக சொல்லி தான் ஆகணும். அதெல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு உபாதையிலேருந்து வெளியே வர்றதுக்காக அந்த ஜிம்மை விளையாண்டோம். அது இன்னைக்கு இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வளர்த்து விட்டுருக்கு. உடற்பயிற்சி செஞ்சனால நான் இன்னைக்கு உடல் தகுதி பட்டனால இவ்வளோ தூரம் நான் வளர்ந்து வந்து நிற்கிறேன். இது என்னோட ஒரு இதாக வந்து நான் இளைஞர்களுக்கு எடுத்து சொல்றேன். இந்த இளைஞர்கள் வந்து தயவு செய்து நான் ஒன்று சொல்றேன், நீங்க இந்த குடி, இந்த போதை, இந்த பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகாம நீங்க வந்து உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்க. நீங்க உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா இந்த சமூகமும் நல்லா இருக்கும், உங்களுக்கு பின்னாடி வர சந்ததிகளும் நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி போனவங்க போயிட்டு போறாங்க, அதை நம்ம வந்து அவங்கள திருத்த முடியாது. மீதி இருக்கிறவங்க கெட்டு போகாம இருக்கிறதுக்கு நமக்கு என்ன வழியோ அந்த வழியை நம்ம தேடுறோம். அதை நிமித்தமா தான் நம்ம திரேஸ்புரத்துல ஜிம்மு கிடையாது, ஜிம்மு வைக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட இளைஞர்களை இளைஞர்களை திருத்தணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல ஜிம்மை உருவாக்கி குறைந்த கட்டணத்துல இதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து சம்பாத்தியம் பண்ணணுங்கிற ஒரு நோக்கம். நான் பண்றது வேற தொழில், அதுலயே என்னோட பணத்தை நான் போட்டால் நான் சம்பாதிச்சிருப்பேன். எனக்கு இது வந்து தொழிலே கிடையாது. எனக்கு இந்த இது வந்து எனக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனா என் மனசுல இருந்தது நம்மளால முடிஞ்ச பத்து ரூபா நம்ம ஒரு உருவாக்கணும் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் நான் இதை செஞ்சேன். எனக்கு வந்து இந்த ஜிம்ல வர்ற வருமானம் எனக்கு வருமானமாகவே நான் நினைக்கல. இந்த இளைஞர்கள் தயவு செய்து சொல்றேன், மது பழக்கத்துக்கு போதை பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகாம கண்டிப்பா நீங்க இந்த ஜிம்மு தான் வரணும்னு உங்களை சொல்ல, உங்களுக்கு பக்கத்துல எந்தெந்த ஜிம் இருக்கோ அந்த ஜிம்முல விளையாண்டு உங்க உடலை உறுதி செஞ்சுக்கோங்க. அதுக்கு நீங்க இது பண்ணிக்கோங்க.